Hello viewers, இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஜோக் சொல்கிறோம், காமெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் தான் முக்கிய காரணம், சார்லி சாப்ளின். காமெடிக்கு விதை போட்டவர் அப்படின்னு சொல்லலாம். உலகத்திலேயே ரொம்பவே ஃபேமஸான பெஸ்ட் காமெடியன் இவர் தான். இவர் உலகத்தில் இருக்க எத்தனையோ பேரை சிரிக்க வச்சிருக்காரு. ஆனால் இவருடைய உண்மையான வாழ்க்கையை பற்றி சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். சார்லி சாப்ளின் வாழ்க்கையில அப்படி என்னதான் நடந்துச்சு, சில கசப்பான உண்மைகளும் மற்றும் அவருடைய சமாதியில இருந்த உடல் எதற்காக திருடப்பட்டது அப்படின்னு இந்த வீடியோல ஃபுல்லா முழுசா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார்லி சாப்ளின் லண்டன்ல ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்திருக்காரு. சார்லி வெறும் ஒரு காமெடியன் மட்டும் இல்ல, அவர் ஒரு actor, director, producer, screen writer, composer மற்றும் எடிட்டர். சார்லி சாப்ளின் சினி ஃபீல்டுக்கு எப்படி வந்தாரு தெரியுமா? பொதுவா அந்த காலகட்டத்துல பேரண்ட்ஸ் என்ன வேலையில இருக்கிறாங்களோ அவங்க பசங்க கூட அதே வேலையை தான் செய்வாங்க. சார்லி கூட அதே வேலையை தான் செஞ்சாரு. சார்லி சாப்ளினின் தந்தையுடைய பெயர் சார்லஸ் சாப்ளின். இவர் ஒரு சிங்கர். தாயுடைய பெயர் ஹென்னா சாப்ளின். இவங்க சார்லஸ் சாப்ளின்னா திருமணம் செஞ்ச அப்புறமா இவங்களும் அதே சிங்கர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு ஆக்ட்ரஸ் மற்றும் டான்சர். அதனால இவங்களுடைய மகனான சார்லி சாப்ளின் கூட ஒரு பிரபலமான ஆக்டரா மாற விரும்பியிருக்காரு. ஆனா அந்த சமயத்துல ஆக்டர்ஸா இருந்தவங்க அந்த அளவுக்கு பணக்காரங்க இல்ல. அவங்களுடைய பொருளாதார நிலை கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். இந்த ஒரு காரணத்தினாலேயே சார்லி தன்னுடைய குழந்தை பருவத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. சார்லி ஐந்து வயதா இருந்தப்போ சில பிரச்சனைகள் காரணமா அவருடைய பேரண்ட்ஸ் பிரிஞ்சு போயிருக்காங்க. விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் கூட அவருடைய அப்பா இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாராம். ஆனா அவங்களாலையும் ஒன்னா வாழ முடியாம மறுபடியும் பிரிஞ்சு போயிருக்காங்க. அதனாலேயே சார்லி தனிமையான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இந்த சமயத்துல தான் துரதிருஷ்டவசமா சார்லியுடைய முதல் தாயின் உடல்நிலை சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் சார்லியா அவர் அப்பா கூட வாழ கோர்ட் அனுமதி தந்திருக்காங்க. ஆனா இப்போ கூட சார்லியுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லாம கஷ்டமாவே தான் போயிருக்கு. ஏன் அப்படின்னா சார்லியுடைய அப்பா பயங்கர குடிகாரதான். காலங்கள் இப்படியே மெதுவா கடந்து போயிருக்கு. இதுக்கப்புறம் சார்லியுடைய தாயின் உடல்நிலை சரியாகி இருக்கு. அதனால அவருடைய வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிச்சிருக்கு. சார்லி சாப்ளின் ஆறு வயதா இருந்தப்போ ஒரு நாள் தன்னுடைய அம்மா தியேட்டர்ல பாடிட்டு இருந்த சமயத்துல சில ஆடியன்ஸ் அவங்க மேல பொருட்களை வீசி தாக்கி இருக்கிறத பார்த்திருக்காரு. அந்த அவமானத்தை தாங்க முடியாம அவருடைய அம்மா அழுதுகிட்டே ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மேனேஜ்மெண்ட்டும் அவங்கள பயங்கரமா திட்டியிருக்காங்க. அதை பார்த்து அங்கிருந்த அத்தனை ஆடியன்ஸும் ரொம்பவே சந்தோஷம் வேற பட்டிருக்காங்க. ஆறு வயதான சார்லி சடனா ஸ்டேஜ்ல ஏறி அவர் அம்மா பாடின அதே பாடலை பாட ஆரம்பிச்சிருக்காரு. சின்ன பையனுடைய வாயிலிருந்து வந்த அந்த பாடல் எல்லோரையும் உற்சாகப்படுத்தி இருக்கு. இது சார்லியுடைய கெரியருக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. நம்ம பெரிய பெரிய ஆட்களை பத்தி பார்க்கும்போது அவங்க அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் சார்லியும் தன்னுடைய பதிமூணாவது வயதுல அவருடைய படிப்பை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. தான் ஒரு சிறந்த நடிகரா மாற வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
இதுக்காக அவர் ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காரு. அதன் மூலமா வந்த பணம் அவருடைய பொருளாதார நிலையை மாற்ற ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. காலப்போக்கில் இது அவருடைய மனசுக்கு பிடிச்ச வேலையாகவும் மாறியிருக்கு. அதனால இன்னுமே கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி சார்லி சாப்ளின் ஒரு நாள் பண்ண ஸ்டேஜ் ஷோவை ஒரு பெரிய டைரக்டர் பார்த்து வியந்து போயிருக்காரு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்லியை மீட் பண்ண அந்த டைரக்டர் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தரப்போவதா சொல்லியிருக்காரு. அதே போல சார்லி சாப்ளினை ஹெமில்டவுனுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதன் மூலமா சார்லிக்கு ஏ ஃபைவ் நாடகத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாடகம் அப்படின்னா அதுல கண்டிப்பா ஸ்கிரிப்ட் மற்றும் டைலாக்ஸ் இருக்கும். ஆனா சார்லிக்கு தான் சரியா படிக்க தெரியாதுல்ல, அது அவருக்கு பெரிய பிரச்சனையா மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஆக்டரால தன்னுடைய டைலாக்ஸை படிக்க முடியாம போனா எப்படி அந்த டைலாக்ஸை பேச முடியும்? யாராவது குறிப்பிட்ட அந்த ஸ்கிரிப்டை படிக்கும்போது அதை கவனமா கேட்டு அப்படியே எந்த ஒரு பிழையும் இல்லாம பேசுற திறமை சார்லி கிட்ட இருந்துச்சு. அதனால சார்லி நடிச்ச இந்த நாடகம் ஒரு பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாடகத்துல நிறைய பாகங்கள் உருவாக்கி சார்லியை நடிக்க வச்சிருக்காங்க. அப்படி இந்த நாடகத்தோட எல்லா பாகங்களும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதால சார்லியின் பெயர் மெதுவா பரவ ஆரம்பிச்சிருக்கு. காலப்போக்குல அவர் ஒரு பெரிய நடிகரா வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஆனா இது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறமும் கூட சார்லியுடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லையாம். துக்கங்கள், கஷ்டங்கள், தனிமை மாதிரியான நிறைய விதமான கவலைகளால தவிக்கப்பட்டிருக்காரு. என்னதான் இருந்தாலும் மக்களை சிரிக்க வைக்கிற அந்த காமெடியன் வேலையை தொடர்ச்சியா செஞ்சிருக்காரு. இவ்ளோ பிரச்சனைகள் வந்தாலும் எப்படி சார்லியால தன்னுடைய நடிப்பால மக்களை சந்தோஷப்படுத்த முடியுது அப்படின்னு எல்லாருமே பயங்கர ஆச்சரியப்பட்டிருந்திருக்காங்க. குறிப்பா உலகப்போர் சமயத்துல கூட மக்களை சிரிக்க வச்சிருந்திருக்காரு. அந்த சமயத்துல எல்லாருக்குமே இது ரொம்பவே அவசியமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அவங்களுடைய குடும்பத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு உண்மையான ஆக்டர் தன்னுடைய படத்துல சமுதாயத்துல நடக்கிற பிரச்சனைகள் மற்றும் அரசியலை பத்தி கண்டிப்பா பேசுவாரு. அதே மாதிரி சார்லியும் தன்னுடைய படங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஒரு முறை சார்லி தன்னுடைய படத்துல சில அரசியல் கருத்துக்களை சொன்னாரு. அப்போல இருந்து சார்லி ஒரு ரஷ்யன் ஏஜென்ட்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் மக்கள் கிட்ட மட்டும் இல்லாம அமெரிக்க அரசாங்கமும் கூட இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல சார்லி நடிச்ச லைம்லைட் அப்படிங்கிற படம் வெளியாகி இருந்திருக்கு. ஆனா அமெரிக்க அரசாங்கம் இந்த படத்தை பேன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Charlie Chaplin Mildred Harris, Lita Grey மற்றும் பவுலட் காடர்ட் அப்படிங்கிற மூணு அமெரிக்க பெண்களை திருமணம் செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் சார்லி தன்னுடைய பொறுமையை இழந்ததுக்கு அப்புறமா லண்டனுக்கு திரும்ப போயிருக்காரு. இப்போ இந்த காலகட்டத்துல லண்டன்ல வாழ எவ்வளவு செலவாகுமோ அப்போ அதே காலகட்டத்துல கூட அந்த அளவுக்கு தான் செலவாகுமா. அங்க வாழ போதுமான பணம் சார்லி கிட்ட இல்லாத காரணத்தினால அவர் சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்காரு. இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு மற்றும் இந்திரா காந்தி சார்லி சாப்ளினை இங்கதான் சந்திச்சிருக்காங்க. சார்லி எழுதிய தன்னுடைய பயோகிராஃபில மகாத்மா காந்தியின் கொள்கைகள் தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எழுதியிருந்தாராம். இந்த காரணத்தினால சார்லி ஒரு முறை பிரிட்டிஷ் பிரதமரான வின்ஸ்டன் சர்ச்சிலை சந்திச்சப்போ தான் எப்படியாவது ஒரு முறை மகாத்மா காந்தியை சந்திச்சிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். அதே போல சார்லி மகாத்மா காந்தியை சந்திச்சும் இருக்காரு. சார்லியின் உயரம் மற்ற மனிதர்களோட ஒப்பிடும்போது ரொம்ப குறைவா தான் இருக்குமா. அதாவது சார்லியின் உயரம் வெறும் ஐந்து புள்ளி ஐந்து அடி மட்டும்தான். அது மட்டும் இல்லாம சார்லி ரொம்பவே ஒல்லியா தான் இருப்பாராம். இருந்தாலும் தன்னுடைய திறமையால மக்களை சிரிக்க வச்சிருக்காரு. அவருடைய சிறந்த நடிப்புக்காக அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் தந்திருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளியான தி கிரேட் டிக்டேட்டர் படத்துல சார்லிக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு தந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல வெளியான லைம்லைட் படத்தின் இசைக்காக ஆஸ்கர் அவார்டு கிடைச்சிருக்கு. உலக அளவுல புகழ் பெற்ற சார்லி சாப்ளின் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சார்லிக்கு தூக்கத்திலேயே பிரெயின் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. இதன் காரணமா அவரால் மறுபடியும் எழுந்திருக்கவே முடியல. ஆனா இவர் சாவலை கண்டுபிடிக்கவே முடியாத ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்பி இருக்காங்க. சார்லியின் மரணத்துக்கு அப்புறமா அவருடைய உடலை சுவிட்சர்லாந்துல இருக்கிற கார்சியர் சர்வேவே அப்படிங்கிற கல்லறையில அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனா இது நடந்து வெறும் இரண்டு நாள்ல சார்லி சாப்ளினுடைய கல்லறையை தோண்டி அவர் பிணத்தை திருடிட்டு போயிருக்காங்க சில பேர். அவருடைய பிணத்தை திரும்பி தர அவர் குடும்பத்துக்கிட்ட ஒரு பெரிய தொகையை தர சொல்லி மிரட்டி இருக்காங்க. அதாவது சுமார் ஆறு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா போலீஸ் அந்த திருடர்களை எப்படியோ கண்டுபிடிச்சு அவங்க பிணத்தையும் குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இதுதான் நம்ம யாருக்குமே தெரியாத சார்லி சாப்ளினின் கசப்பான வாழ்க்கை கதை, மர்மமான கதையும் கூட. எல்லாரையுமே சிரிக்க வச்ச மனுஷனுக்கு பின்னாடி இவ்வளவு சோகங்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு இப்பதான் நமக்கு புரியுது இல்ல? இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.